அனைவருக்கும் வணக்கம். நான் பல ஆண்டுகளாக நீர் உணவு முறை என்னும் உணவில்லாமல் வாழும் கலையை, நோய் வந்தால் மனிதன் எப்படி எளிமையாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான பயிற்சியை கடந்த 25 ஆண்டுகளாக சொல்லித் வருகிறேன். மனதை அறிய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இந்த கலையை கற்றுக்கொள்ளலாம். அறிவு என்பது வேறு, மனம் என்பது வேறு. இப்பொழுதுதான் சைக்காட்டிஸ்ட் என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் சித்தர் பெருமக்கள், அறிவாளிகள் கிட்டத்தட்ட 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றி உடல் என்பது அறிவும் மனமும் சேர்ந்தது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாம் பிறக்கிறோம், பிறகு ஒரு முடிவான சமாதிக்கு செல்கிறோம் அல்லது இறந்து போய்விடுகிறோம். இரண்டுக்குள்ள வேறுபாட்டை பார்க்க வேண்டும். எப்படி பார்த்தாலும் இந்த உடம்பை இயற்கைக்கு நம்ம ஒப்படைத்து விடுகிறோம். அது மேற்கு நாட்டில் பிறந்திருந்தாலும் சரியே, அது கிழக்கு நாட்டில் பிறந்திருந்தாலும் சரியே. இது நடக்கிற வேடிக்கைகளை பார்க்க வேண்டும். போராடுகிறோம், போராடுகிறோம், இன்பத்திற்காக போராடுகிறோம், குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காக போராடுகிறோம், வேலைக்காக போராடுகிறோம். இப்படி போராடி கொண்டே இருக்கும் பொழுது இந்த நோய்க்காக போராடுகின்ற பொழுது போராட்டம் தான் மிகப்பெரிய கொடிய போராட்டம். வெள்ளைக்காரன் சொல்கின்ற பாடத்தை படித்து நான் பிறருக்கு அடிமையாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காக நாம் சமையல் கட்டில் அடிமையாக இருக்கிறோம். கடைசியில் நாம் சமையல் கட்டில் அடிமையாகி சமையல் கட்டு தான் நமக்கு வாழ்க்கை என்ற நிலைக்கு மாறி ஒரு கொடிய சித்திரவதைக்கு ஆளாகிறோம். சமையல் கட்டுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்படி வாழ்கின்ற பொழுது நாம் மனம் போன போக்கில் நிறைய சாதாரண உணவை நொறுங்க தின்கிறோம், இடைவெளி இல்லாமல் நொறுங்க தின்கின்றோம். இதனால் உணவு பாதை சாக்கடையாக மாறிவிடுகிறது. இது வேற இடையில் இயற்கை என்பது நமக்கு சுவாசத்தை தருகிறது. சுவாசம் என்பது பிறவிலேயே இருந்து இருக்கிற தன்மை. அந்த சுவாசம்தான் நமக்கு அடிப்படை. அந்த சுவாசத்திலே ஆக்சிஜன் செல்கிறது, அந்த சுவாசத்தில் நைட்ரஜன் செல்கிறது. ஏன்னா காற்றில் நைட்ரஜன் ஆதிக்கம் எக்கச்சக்கமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆக்சிஜன் ஆதிக்கம் அடுத்தபடியாக இருக்கிறது.
அப்ப நைட்ரஜன் வணக்கம்.
காலை வணக்கம் ஐயா.
நைட்ரஜனுடைய ஆதிக்கமும் ஆக்சிஜன் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் தொடர்ந்து நமக்கு ஆற்றல் வந்து கொண்டே இருக்கிறது. நாம் அந்த பழைய பழக்கத்தின் காரணமாக, மனப்பழக்கத்தின் காரணமாகத்தான் தாறுமாறான உணவுகளை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் இயற்கை என்பது அது தன் ஆற்றல் வடிவத்தில், அணு வடிவத்தில் தொடர்ந்து பல கோடி ஆண்டாக ஆற்றலை வழங்கி கொண்டிருக்கிறது. அதை புரியாமல் நாம் மனம் போன போக்கில் இயற்கை ஒரு ஒழுக்கமாக காற்றை இத்தனை சதவீதம் இருக்க வேண்டும், நீரில் ஹைட்ரஜன் இருக்க வேண்டும், ஆக்சிஜன் இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் முடிவு செய்து வைத்திருக்கிறது. அதுவும் நமக்கு உணவாக வந்து கொண்டிருக்கிறது. இது போக காற்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காற்று தான் நமக்கு 78 விழுக்காடு நைட்ரஜனையும் 21 விழுக்காடு ஆக்சிஜன் நமக்கு தருகிறது. இதை நீங்கள் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நீங்கள் சுவாசித்துக் கொண்டே இருக்கலாம். இயற்கை அப்படித்தான் வடிவமைத்திருக்கிறது. அதில் காற்றில் இருக்கிற நைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் சேர்த்து உள்ளே உடம்புக்கு செல்லுகின்ற பொழுது அது வந்து நைட்ரிக் ஆக்சைடாக மாறுகிறது. இதுதான் மனிதனுக்கு புரதத்தை தருகிறது. உள்ளே இருக்கிற அந்த புரதமானது அது திரவ வடிவில் இருக்கலாம், திடவ வடிவில் இருக்கலாம், வாயு வடிவில் இருக்கிற இந்த மூன்று வடிவில் அது உள்ளே போய்கொண்டுதான் இருக்கிறது. நாம் இதெல்லாம் தெரியாத இருக்கிற காரணத்தினால், குறிப்பாக பிரிட்டிஷ் முண்டங்கள், அந்த பிரிட்டிஷ் மக்கள் தவறான முறையில் ஆராய்ச்சி செய்து நம் அறிவை மழுங்கடித்து விட்டார்கள். அவர்களுடைய ஆராய்ச்சி என்பது பகுத்தறிவும் தாண்டாதது, ஐந்தாவது நிலையான புலன்களை தாண்டாதது, குறிப்பாக வாய் ருசி என்கிற தாண்டாதது, கண் ருசி, வாய் ருசி, மூக்கு ருசி இதையெல்லாம் தாண்டாதது, பகுத்தறிவும் தாண்டாதது. ஆனால் மனம் என்பது புலன்களை தாண்டி பகுத்தறிவை தாண்டி மனம் எடுக்கிற முடிவுக்கு நாம் ஆட்படுகிறோம். மனம் என்பது ஐந்து வகை தன்மையுடையதென்று சித்தர் நூல்கள் கூறுகின்றன. இப்பொழுதுதான் மேற்கு நாட்டு மருத்துவம், ஐரோப்பியாவில் இருக்கிற ஐரோப்பியாவை சேர்ந்த ஆஸ்திரிய நாட்டை சேர்ந்த சிக்மண்ட் பிராய்டு என்ற உளவியல் மருத்துவர், அவர்தான் இப்போ அறியப்படுகிறார்.
கடந்த 100 ஆண்டுகளாக, 70-80 ஆண்டுகளாக சிக்மண்ட் பிராய்டு என்பவர் தான் அது அறியப்படுகிறார். அவர் மனதை 3 வடிவம் என்கிறார். நாம் மனதை 5 வடிவம் என்கின்றோம். சரி, அதை பிற்பாடு பேசுவோம். அந்த மனம், மூன்றாவது மனம் என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். முதல் மனம் பொருளை தேடி கண்டபடி அலைவது. இரண்டாவது மனம் மந்த புத்தியாக இருந்து வாழ்க்கையை முடித்துக் கொள்வது. மூன்றாவது மனம் என்பது மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக கூட்டு மனம். 4 பேர் சேர்ந்து கூட்டாக ஒரு தொழிலை செய்வது, சமூக முன்னேற்றத்திற்காக செய்வது. அது முழுக்க முழுக்க தனி மனிதனுக்காக செய்வதல்ல. 4 பேர் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து செய்கிறது பேர் பொது மனம் என்று பேர். இப்போ நாம் அங்கதான் வர்றோம். இப்போ அந்த மூன்றாவது மனத்தை பயன்படுத்தி நாம் ஆரோக்கியத்தை எப்படி பெறுவது? ஆக உலகத்தில் இருக்கிற அனைவரும் நீர் மருத்துவத்தை கற்க வேண்டும். கொடிய நோய் என்று நாம் மனப்பழக்கத்தில் சாப்பிடுகின்ற உணவெல்லாம் ரத்தத்தில் கலந்து விஷமாக மாறிவிடுகிறது. இயற்கை ஒரு நாளும் நமக்கு விஷத்தை தராது. ஆனால் நாம் சாப்பிடுகின்ற உணவில் அது விஷத்தை வைத்திருக்கிறது. நேரடியாக நேச்சுரல் எனர்ஜி, அதாவது காற்றில் இருக்கிற எனர்ஜி, வாட்டரிலிருந்து வரக்கூடிய அந்த ஃப்ளூயிட், அந்த நீர்த்தன்மை, அதுவும் நமக்கு ஒரு வகையில் சுத்தம் செய்கிறது. இது போக சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பம், மின்காந்த அலைகள், இது ஆற்றலை தருகிறது. பூமியில் இருந்து வரக்கூடிய எரிமலையிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பம், அதில் வரக்கூடிய அதில் கதிர்வீச்சு, 5000 டிகிரி உள்ள கதிர்வீச்சில் அந்த பிளாஸ்மா, இப்படியெல்லாம் கதிர், அதெல்லாம் நமக்கு ஆற்றலை தெரியும். இதெல்லாம் இயற்கை ஆற்றல், இதெல்லாம் எந்த கெடுதலும் செய்யாது. அதெல்லாம் மெல்லிய விசையாக, லோ ஃப்ரீக்வன்சியாக அதுதான் உடம்பை ஏற்றுக்கொள்ளும். ஹை ஃப்ரீக்வன்சி உடம்பு ஏற்றுக்கொள்ளாது. நாம் புற்றுநோய் என்று வந்தால் ஹை ஃப்ரீக்வன்சி இருக்கிற காமா கதிரை கொடுத்தால் அது நல்லாக்குவதைப் போல மனிதனை கொலை செய்துவிடும். ஆனால் மென்மையான விசையாக பல கோடி ஆண்டுகளாக நமக்கு காமா ஃப்ரீக்வன்சி வந்து கொண்டிருக்கிறது. அது மேக்னெட்டிக் ரேஸ் வந்து கொண்டு அது உடலை ஏற்றுக்கொள்ளும். இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால் உணவு என்பது தேவையற்றது. அது உணவு என்பது மனதிற்கு தவிர உடலுக்கு அல்ல. அதை தவறான வழியில் ஆய்வு செய்து மனம் செய்கின்ற காரியத்தெல்லாம் நியாயப்படுத்துகிறது. இன்னும் உணவை நியாயப்படுத்தி கொண்டு இன்னும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உணவு வகையில் இருந்தாலும் அதை ஆராய்ச்சி செய்து அது இப்படி இப்படி செய்யும் அப்படி செய்யும் என்று சொல்லியிருக்கிறாங்க தவிர ஒரு நாளும் நிறைய சாப்பிட்டு ஆரோக்கியம் வந்ததென்று யாரும் நிரூபிக்கவே முடியாது.
உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. விலங்குகளும் உணவை தின்று நோய்வாய்ப்படுகின்றன, மனிதனும் உணவை தின்று நோய்வாய்ப்படுகின்றன. ஆனால் விலங்குகள் உணவை தின்று நோய்வாய்ப்பட்டால் அது 3 நாளைக்கு வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்து வாந்தி எடுத்து சுத்தம் செய்த பிறகு மீண்டும் அது உணவு பழக்கத்துக்கு போய்விடுகிறது. மனிதனும் அப்படித்தான். உணவு மன ரீதியாக தின்று உடல் கெட்டு போன பிறகு அவனும் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்து இந்த விஷத்தை வெளியெடுக்கிற பயிற்சியை கற்றுக்கொண்டால் இவனும் நோயற்ற வாழ்வு வாழ முடியும். அதற்கான ஒரு முயற்சி தான் இந்த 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 பயிற்சி முறை. ஆகையினால் நாம் திருப்பி நாம் சொல்கிறோம், நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் இது திரவ வடிவில், திட வடிவில், வாயு வடிவில் மூன்றும் உள்ள போகின்ற பொழுது நீங்கள் நினைக்கின்ற அனைத்து நோய்களும் குணமாகிவிடும். இது பத்தியம் கிடையாது, பத்தியம் பட்டினி என்பது கிடையாது. ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் குறைந்தது 6 மணி நேரம் இருக்க வேண்டும், 7 மணி நேரம் இருக்க வேண்டும். மனம் போன போக்கில் தின்றுவிட்டால் ஒரு உணவுக்கு இன்னொரு உணவுக்கு 24 மணி நேரம் இடைவெளி இருக்க வேண்டும். நீ சைவ உணவு கூட சாப்பிட்ருக்கலாம். கடுமையான போண்டா, கடுமையான பஜ்ஜி, கடுமையான சட்னி, கடுமையான தேங்காய், கடுமையான கொழுப்பு, கடுமையான இந்த மாதிரி எது வேணாலும் சைவ உணவு, எந்த கொழுப்பு நிறைந்த சைவ உணவுகள், செரிக்க முடியாத சைவ உணவுகள், இந்த மாதிரி மந்தத்தை தரக்கூடிய உணவுகளை, வாய் ருசிக்காக மந்தத்தை தரக்கூடிய உணவுகள் எவ்வளவு தின்றிருந்தாலும் சரியே, அதற்கும் அது உடலை விட்டு மலத்தின் வழியாகவோ வெளியேற வரைக்கும் நீங்கள் உணவு சாப்பிடாமல் இருந்து அந்த அந்த இடைவெளி நேரத்தில் நீரை மருந்தாக அருந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் எந்த நோயும் இல்லாமல் வாழ முடியும். ஆகையினால் எல்லா வகையான உணவு பழக்கமே ரத்தத்தை கெடுக்கும். ஆகையினால் நீங்கள் சாதாரண உணவை வைத்துக்கொண்டு கூட 24 மணி நேரத்துக்கு ஒரு முறை நீரை மருந்தாக அருந்தி நீங்கள் விரும்புகின்ற சைவ உணவை சாப்பிட்டு நீங்கள் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இடைவெளி 24 மணி நேரம் இருக்க வேண்டும். ஆனால் நோய் என்று வந்துவிட்டால் நாம் கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி 6 மணி நேரத்திற்கு ஒரு தடவை உடல் விரும்புகின்ற உணவை, மனம் விரும்புகின்ற உணவு என்பது வேறு, உடல் விரும்புகின்ற உணவு என்பது வேறு. உடல் விரும்புகின்ற உணவை மனம் ஏற்றுக்கொள்ளாது. அதற்காக நாம் என்ன பண்ணுகிறோம், மனதை ஏமாற்றுவதற்காக லேசான சுவை சேர்த்து மலச்சிக்கல் இல்லாத உணவான காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அதை வேக வைத்து சிறிதளவு சுவை சேர்த்து தாளித்து மனதை ஏமாற்றி, மனதால் கெட்டதுதான் அந்த உடல். அப்போ மனதை ஏமாற்றி இங்கே நாக்குக்கு சுவையை கொடுத்து நாம் உணவு பாதையை தூய்மை செய்கின்ற பொழுது மிகப்பெரிய கொடிய நோயிலிருந்து விடுதலை பெற்று விடுகிறோம். வணக்கம், சொல்லுங்க திருலோகச்சந்தர்.
அதுதாங்க நேத்து நைட்டு நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணோம்.
ஆ.
அதாவது நான் கூட கேட்டேன், கர்ம வினைகள் பத்தி பேசிட்டு இருந்தேன்.
ஆ.
நீங்களும் அதுக்கு சொன்னீங்க, கர்ம வினைகள் எல்லாம் இதுல அடிபட்டு போகுது.
ம்.
இப்ப கூட நீங்க சொன்னீங்க நோய் வராமல் காத்து கொள்ளலாம், நோயை தடுத்து கொள்ளலாம் அப்படின்ற பொழுது, அப்போ எந்த ஒரு கர்ம வினைகளும் இதுல வந்து கழிஞ்சு போகுது இல்லையா?
ம். ம். ஆமா.
எக்ஸ்டர்னலா சொல்றேன்.
ஆமா, ஒரு தனி மனிதன் முயற்சியால் அனைத்து தனி மனித முயற்சியில் இருக்கிற எடுக்க முடியாது எல்லா பாவமும் கழுவுகின்றன. எல்லா கர்மம் பாவம் அனைத்துமே அது பிறவி நோயான தூய்மையில் வந்து விடுகிறது. தண்ணீர் தான் அதுக்கு அடிப்படை தூய்மை. சொல்லுங்க. கழிச்சு விடுறதுதான் பாவத்தை பாவத்தை கழின்னு சொன்னாவே தண்ணீர் தான் பாவத்தை கழிக்க முடியும்.
அப்ப
வேற எதுவும் பாவத்தை கழிக்க முடியாது.
அப்ப எந்த நதியில போய் நீராடினாலும் எந்த இது பண்ணினாலும் எங்க போயுமே எதுவுமே தொலைக்க முடியாது.
ம்.
தொலைக்க முடியாதுன்னா அது அவரவர் நம்பிக்கை சார்ந்தது. அப்போ நம்பிக்கை சார்ந்ததை தொலைச்சாலும் மறுபடியும் உணவு பழக்கத்துல நம்ம கை வச்சு நமக்கு உடம்பு நடுநிலை வராத வரைக்கும் மறுபடியும் அந்த பாவம் எல்லாம் நமக்கு வந்து சேர்ந்துரும் இல்லையா, நம்மளோட எண்ணத்தின்படி.
ஆ. ம். ம். நீங்க அங்கதான் உணவு பழக்கத்தை கை வைக்கிறப்போ நீங்கள் விரும்பாத சாவு வந்து விடுகிறது. உலகத்துல கொடிய கர்மவினை சாவுதான். கொடிய கர்மவினை சாவுதான். நீங்கள் ஏதேதோ செய்துவிட்டு அதெல்லாம் மன நம்பிக்கை, குருட்டு நம்பிக்கை, மூட நம்பிக்கை, அதெல்லாம் மத மூட நம்பிக்கைகள். என்னது மத உணவு மூட நம்பிக்கை? உணவு மேல எப்படி மூட நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களோ அதை விட பல மடங்கு மத மூட நம்பிக்கை. மத மூட நம்பிக்கையிலிருந்து விடுதலை பெற வேண்டும். உணவு மூட நம்பிக்கையிலிருந்து விடுதலை பெற வேண்டும். மதம் ஒரு நாளும் ஆரோக்கியத்தை தராது. மதம் ஒரு நாளும், மதத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. மதம் ஒரு நாளும் மனிதனுக்கு விடுதலை தராது. தனி மனிதன் விடுதலை தராது. மனிதன் மனத்தால் ஆனவன், மனிதன் மதத்தால் ஆனவன் அல்ல. மனிதன் மனத்தால் ஆனவன், மதத்தால் ஆனவன் அல்ல. மனிதன் அறிவால் ஆனவன், அவன் மூட நம்பிக்கையில் ஆனவன் அல்ல. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்ப அறிவும் மனதை வைத்துக்கொண்டு நாம் எப்படி தப்பிப்பது? அறிவு ஒன்று இருக்கிறது, மனம் ஒன்று இருக்கிறது. அதாவது நாலேஜ் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குது. மைண்ட் நாலேஜ் வைஸ்ன்னு சொல்லுவாங்க. நாலேஜ் வைஸ், விஸ்டம் வைஸ், அல்ல நாலேஜ் பவர், விஸ்டம் பவர்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து மைண்ட் பவர் அண்ட் மைண்ட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி தப்பிப்பது? இதை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி கழுவுவது? கழுவுதான் சொல்றாங்க. சால்வேஷன், கிளீனிங் இப்படிலாம் சொல்லுவாங்க. எதுக்கு கழுவ வேண்டும்? எதற்கு கழுவ வேண்டும்? எதற்கு நம் உடம்பை குளிக்க வேண்டும்? குளித்தல் என்று சொன்னாலே வெளியே கழுவுதல் என்று சொல்றது. வெளியே கழுவுதல் என்று ஒரு பொருள். வாயை கழுவுதல் என்று சொன்னால் உள்ளே கழுவுவதற்கான தொடக்கம்.
வாயை கழுவுதல், பல்லை கழுவுதல், நாக்கை கழுவுதல் என்று சொன்னாலே உள்ளே முழுமையாக கழுவுவதற்கான ஒரு முயற்சி. ஆனால் நாம் முழுமையாக கழுவுவதில்லை. இதுதான் பிறவியில் ஏற்பட்ட மிகப்பெரிய கொடிய கோளாறு. அதனாலதான் இந்த உள்ளே கழுகுகின்ற பயிற்சியை சித்தர்கள், ஆசிரியர்கள் மட்டும்தான் சொல்லித் தருவார்கள். அவர்கள் தான் குற்றத்தை, நீங்கள் உள்ளே இருக்கிற குற்றத்தை எடுக்க வேண்டும். நீங்கள் உணவு பழக்கத்தினால் உடல் கெட்டு போய்விட்டது. உடல் கோயில், உயிர் கடவுள் என்று சொன்னார்கள். உடல் கோயில் என்றும் உயிர் கடவுள் என்று சொன்னார்கள். அப்ப உயிர் என்ற கடவுளை தக்க வைப்பதற்காக நீங்கள் உங்களுடைய உள்ளே சுத்தம் செய்ய வேண்டும். கெட்டு போனதை சுத்தம் செய்தால்தான் நீங்கள் நீண்ட வாழ்வு வாழ முடியும். நீண்ட வாழ்வு வாழ்ந்துதான் இந்த உடலை இயற்கைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி இயற்கைக்கு ஒப்படைக்கிறதுக்கு பேர் தான் சமம் கூட்டல் ஆதி என்று சொன்னார்கள். சாவை அவர்கள் சொல்லவே இல்லை. நாம் விருப்பப்படி சாகின்ற சாவைத்தான், விருப்பப்படி உடலை இயற்கையோடு ஒப்படைக்கிறதுக்கு பேரு தான் சமாதின்னு சொன்னார்கள் தவிர செத்துப்போக யாரும் சொல்லவில்லை. சமாதி பற்றி தான் பேசியிருக்கிறார்கள். அப்படித்தான் சித்தர்கள் செய்தார்கள். இது ஒரு 20,000 ஆண்டுகளாக நடந்து வருகின்ற தமிழ் பண்பாட்டு நாகரிகம், உயர்ந்த நாகரிகம். இந்த நாகரிகம் தமிழிலிருந்து பிறந்த சமஸ்கிருதத்திலும் இருக்கிறது. ஆனால் யாருக்கும் அது தெரியாது. தமிழ்ல தெளிவாக இருக்கிறது, அது வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்டுபிடித்தவர் தான் BE civil engineer AMIE, BE civil engineer AMA.
அப்ப இந்த சமாதின்னு சொல்ற அந்த பாதம் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு மட்டும்தான் அது வந்து உரித்தானது. முதல் முதல்ல அது வந்து இப்படி ஒண்ணு பண்ண முடியும் அப்படின்னு சொன்னது.
ஆமா ஆமா ஆமாம். திருவள்ளுவரும் திருமூலரும் பதஞ்சலியும் தான் இதை வலியுறுத்தினார்கள். பதஞ்சலியும் திருமூலரும், திருமூலர் தமிழில் எழுதினார், பதஞ்சலி சமஸ்கிருதத்தில் எழுதினார். இருவரும் வடநாடு, அந்த காலத்துல வடநாடுன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் வடநாடு தென்னாடுன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் இந்தியான பேரே கிடையாது. ஆக நான் சொல்றது ஒரு 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கலாம். ஆக அங்கிருந்து வடநாட்டில் இருந்து, அது வட இந்தியான்னு சொல்லலாம், இது தென் இந்தியான்னு சொல்லலாம். வடக்கே இருந்தால் வட இந்தியன்னு சொல்லுவான், தெற்கே இருந்தால் தென் இந்தியன்னு சொல்லுவான். எல்லாம் 3000 ஆண்டுக்கு முன்னாடி எந்த பேதமும் கிடையாது. அப்ப அங்கிருந்து வட இந்தியாவிலிருந்து இங்க வந்திருக்காங்க. வந்து இங்க திருவாடுவதில் தங்கி திருமூலர் தமிழில் மருத்துவத்தை எழுதினார். அதே நேரத்தில் பதஞ்சலி தென்னாட்டுக்கு வந்து அவரும் சமஸ்கிருதத்தில் அடிவயிற்று மொழியான வரி வடிவம் இல்லாத மந்திரத்திற்கு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்திற்கு சொல்ற அந்த சொல்லில் எழுதி வைத்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையாலுமே இந்த சமஸ்கிருதத்துக்கு வரி வடிவம் என்பது கிடையாது. வேறு வடிவத்தை பயன்படுத்தி எழுதியிருக்கிறார்கள்.
இப்ப சொல்லலாம். ஆகையினால கர்மம் என்பது ஏமாற்று வேலை. அந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்த தெரியாத காரணத்தினால் மனம் போன, இப்ப உணவு எதற்கு? மனம்தான் பெரியது என்று சொன்னால் உணவு எதற்கு? மனதான் பெரிது என்று சொன்னால் சுவை எதற்கு? ஆகையினாலதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உணவு பழக்கத்துக்கு அடிமையானவங்க முழு விடுதலை பெற முடியாது. ஆகையினாலதான் நம்ம பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் நாம் சிந்திக்க வேண்டும். பரிணாமம் என்பது வேறு, இந்த இடையில வந்த சாமியார்கள் சொல்றதில் என்பது வேறு. நாம் பரிணாமத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாமம் தான் மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்துகிறது. பரிணாமம் தான் மனிதனை மேல்நிலைக்கு உயர்த்துகிறது, உயர்ந்தோர் நிலைக்கு உயர்த்துகிறது. கீழான அறிவு பெற்ற மனிதனை மேலான அறிவு பெற்ற மனிதனாக மாற்றுகிறது. பிறக்கிறப்ப ஐந்தறிவு தான், அதே அறிவு தான் பிறக்கிறப்ப ஐந்தறிவு தான். ஐந்தறிவை கொடுத்தது இயற்கை தான். பிறகு ஆறாம் அறிவு வளர்கிறது, அதை கொடுப்பதும் இயற்கை தான். அடுத்தது மன வலிமையின் மூலமாக சக்தியை அண்டத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறான். அவன் எப்பொழுது அண்டத்திலிருந்து, அண்டம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, காற்றில் இருக்கிற சக்தியை எடுத்துக்கொள்வது, நீரில் இருக்கிற சக்தியை எடுத்துக்கொள்வது, விண்வெளியிலிருந்து வரக்கூடிய சக்தியை எடுத்துக்கொள்வது, நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை எடுத்துக்கொள்வது, இப்படியெல்லாம் சொல்லிட்டே போகலாம். இந்த சக்தியை பெற்று வாழ்ந்து உடம்பை இயற்கைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்வதுதான் இயற்கை நோக்கம். இயற்கை நோக்கத்தை புரியாமல் வெள்ளைக்காரங்கள், பிரிட்டிஷாரர்கள் தவறான வழியில் மக்களை வழிநடத்துகிறார்கள் அப்படிங்கிறதான் சித்தம். இப்ப நீங்க கேட்கலாம். ஆக
அது தவறுன்னே அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அது தவறுன்னே அவங்களுக்கு தெரியாது.
தவறுன்னு, ஆமா தவறுன்னே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு இயற்கை பற்றி அறியாதவர்கள். அவர்கள் வந்து என்ன, புலன்களை தாண்டாதவர்கள். அவர்கள் வந்து பகுத்தறிவு தாண்டாதவர்கள், புலன்களை தாண்டாதவர்கள். அவர் செய்து கொண்ட ஆராய்ச்சியானது செத்துப்போன உடலை ஆராய்ச்சி பண்றது அவங்க வேலை. செத்துப்போன உடலையும் ஆராய்ச்சி பண்ணுவது, தோல்வி அடைந்த உயிரினத்தை ஆராய்ச்சி செய்வது, அதாவது ஐந்தறிவு விலங்குகளை ஆராய்ச்சி செய்வது. வெற்றி அடைந்த மனிதனை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி நோயை குணமாக்குகின்ற மனிதனை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இப்பொழுதுதான் பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி நாம் மன வலிமையின் மூலமாக அறிவை பயன்படுத்தி எது நடுநிலையானது, எது அதிக நன்மை தரக்கூடியது, எது குறைந்த செலவை தரக்கூடியது, எது பாதிப்பை தரக்கூடியதுங்கிறத பார்த்துட்டு எதில் நன்மை அதிகமாக இருக்கிறதோ, எதில் தீமை குறைவாக இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு நாம் முன்னேறுகின்ற பயிற்சி தான் இந்த நீர் உணவு முறை என்கின்ற தனக்குத்தானே மருத்துவம் பார்த்து கொள்கின்ற பயிற்சி முறை. இதை கண்டுபிடித்து கொடுத்தவர்கள் தமிழர்கள், நாகரிகத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் தான் இதை கண்டுபிடித்து கொடுத்தார்கள். வெங்கடேசன் என்கிற மிகப்பெரிய விஞ்ஞானி கண்டுபிடித்து கொடுத்தார். ஆகினால் நோயை கண்டு பயப்பட தேவையில்லை. ரத்தம் நம் உணவு பழக்கத்தால் நோய் வந்து விடுகிறது. பெரிய பெரிய யோகிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அத்தனை பேரும் நோயில் தான் இறந்தார்கள். ஆனால் உண்மையான சித்தர்கள் எந்த நோயில் இறக்கவே இல்லை. தமிழை அறிந்தவர்கள் இறக்க மாட்டார்கள். தமிழ் என்பது யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா மக்களையும் மனிதர்களாக பார்க்கிறது. ஆக மனதை அடிப்படையாக கொண்டுதான் பார்க்க வேண்டுமே தவிர பிரிவினை அடிப்படையாக கொண்டு பார்க்க முடியாது. ஆகையினால் இந்த உலகத்தில் தோன்றிய அத்தனை பேருமே மனிதர்கள் தான். அவர்களுக்கு எளிமையான வழியில் எப்படி சொல்வது? ஆக உலக நாகரிகத்தில் தலை சிறந்த நாகரிகமான தமிழர் நாகரிகம். அந்த நாகரிகத்தில் இருக்கிற மொழியை புரிந்து கொண்டால் நீங்கள் நிச்சயமாக மேன்மையடைய முடியும். உங்கள் தாய்மொழியில் அம்மாவிடம் கற்றுக்கொள்கிறீர்கள். பிறகு உலகத்தில் இருக்கிற அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மொழியில்தான் ஆரோக்கியம் என்ற அறிவு இருக்கிறது. இயற்கைக்கு நாம் எப்படி ஒப்படைக்க வேண்டும், நாம் ஏன் பிறந்தோம், ஏன் மறைகிறோம் என்பதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போ நீங்க கேட்கலாம். அதாவது எப்பயுமே ஒரு தொடக்கம்னு இருந்தா ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும். முடிவை எப்படி நீட்டிக்கிறங்கிறது தான் கேள்வி. முடிவை நீட்டிக்கொள்ளுதல் தொடங்கியாச்சு. நீங்க வந்து பிறக்கும் பொழுது நீங்க உங்களை கேட்டு பிறக்கிறது இல்லை. அதற்கப்புறம் ஒரு 15 வயசுக்கு மேலே நீங்க உணர ஆரம்பிச்சிடுறீங்க. அப்ப வாழ்க்கையை நீட்டுவதும் வாழ்க்கையை சுருக்குவதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா எல்லா பழக்கங்களும் அதுல வந்து வாழ்க்கையை நீட்டுவதற்கும் உங்களுடைய உணவு பழக்கத்துக்கும் தொடர்பு இல்லை. உணவு பழக்கம் எது வேணா இருக்கலாம். உணவு பழக்கம் உங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. நீங்க உங்க எப்படி நீங்கள் ஒரு இசையை கேட்பதை கட்டுப்படுத்த முடியாது, நாக்கு ருசியை கட்டுப்படுத்த முடியாது. இந்த மாதிரி எதையும் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. அதற்கும் உங்கள் ஆரோக்கியத்துக்கு என்ன தொடர்பு? அதற்கும் வாழ்க்கையை நீட்டுவதற்கு என்ன தொடர்பு? அப்ப வாழ்க்கையை நீட்டுவதற்கும் ஒரு பயிற்சி இருக்கிறது. நான் இப்படித்தான் வாழ்வேன், ஆனா ஆரோக்கியம் எதிர்பார்க்க முடியாது. அப்ப எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு மனம் போனபடி வாழ்ந்துட்டு ஆரோக்கியத்தை மட்டும் ஏன் எதிர்பார்க்கிறீங்க? அதுக்கு ஏன் கோடிக்கணக்கில் செலவு பண்றீங்க? உடம்பு பல கோடி ஆண்டா இருக்கு வருகிறது. நீங்க மூக்கு வழியாக தான் சுவாசிக்க முடியும். வாய் வழியாக தான் நீங்க வந்து வாய் வழியாக தான் உணவு பழக்கத்தை எடுத்துக்கொள்ள முடியும். தலைகீழா மாற்ற முடியுமா? கீழே போற கழிவை வாயில் வர மாதிரி பண்ண முடியுமா? காதில் சுவாசிக்க முடியுமா? மூக்கில் திங்க முடியுமா? வாயில் கழிவுகளை செய்ய முடியுமா? வாயில் வழியாக கழிவுகளை வெளியேற்ற முடியுமா? முடியாது. ஆகினால இயற்கையை புரிந்து கொண்டுதான் வாழ வேண்டும் தவிர நான் நாகரிகமாக வாழ்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு பழைய சடங்கு பழைய பயிற்சி முறைகளை செய்யாமல் போனால் கடுமையான நோய் குற்றத்துக்கு ஆளாகி கொடிய சித்திரவதைக்கு ஆளாகி சாவது நிச்சயம். ஒழுக்கமா வாழணும், ஒழுக்கமா திருமணம் கத்துக்கணும், ஒழுக்கமா வாழணும், குடும்ப தலைவனாக வாழணும், குடும்ப தலைவியாக வாழணும், குழந்தைகளுக்காக வாழ வேண்டும். அது அடிப்படை. ஆனால் விபச்சாரிகளும் ஊதாரிகளும் நிறைந்த உலகம் இருக்கிற வரைக்கும் சமூகம் நம்மை கெடுத்து கொண்டுதான் இருக்கும். எல்லாரும் தவறான வழியில் பொருளிட்டுவதற்குத்தான் இந்த உலகம் இருக்குமே தவிர நேரான வழியில் பொருளிட்டுவதற்கு யாரும் முயற்சி செய்வதில்லை. நீங்க கேட்கலாம்.
இப்போ ஒளியை அடிப்படையாக வைத்து எப்படி மின்சாரத்தை கண்டுபிடிச்சாங்களோ அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் உள்ளுலக ஆராய்ச்சியின் மூலியமாக சில வெளி உலக ஆராய்ச்சியின் மூலியமாக விஞ்ஞானிகள் ஆனாங்க.
ம். ம்.
உள்ளுலகத்துல ஆராய்ச்சி செய்து நம்ம முன்னோர்கள் நமக்கு இந்த அறிவியலை கொடுத்திருக்காங்க.
ஆ.
அப்ப இது யாரோட கடமை இதை எடுத்துட்டு போறது? இப்ப வெளி உலகத்துல ஆராய்ச்சி செய்து மின்சாரம் கண்டுபிடிச்சாங்க.
ம்.
இப்ப நம்ம மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அது வந்து விஞ்ஞானிகள் செய்து கண்டுபிடிச்சது. அதே மாதிரி உள்ளுலகத்துல நம்மளுடைய ஞானிகள் கண்டுபிடிச்சது அது.
ம். ஆ.
நம்மளுடைய யோகிகள் கண்டுபிடிச்ச முறை அது.
ஆமா.
இப்ப இதை எடுத்துட்டு போறது யாரோட கடமை?
ஆ.
யாருடைய கடமை இது?
ம். ம். மனிதர்களோட நம்ம கடமை தான். மனிதர்களாகிய நான் யார் உணர்ந்தார்களோ, யாரை தமிழை அறிந்தார்களோ, அவங்க தமிழை அறிந்தவர்கள் தான் கொண்டு போக முடியும். தமிழ் தானே உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்குது. தமிழ் எல்லா மொழியிலையும் உள்வாங்குது. தமிழ் வந்து என்ன பண்ணுதுன்னா, பிற மொழியில இருக்கிற தத்துவத்தை உள்வாங்கி ஏற்றுக்கொள்கிறது. அந்த தத்துவம் மனிதனுக்கு பயன்படுகிறதான்னு பார்க்குது. இந்த தத்துவம் தமிழுக்கு பயன்படுதாங்கிறத விட அது மனிதனுக்கு பயன்படுதான்னு பார்க்குது. அப்ப மனிதனை முன்னேற்றுவதுதான் நாகரிகம். மனிதனை எந்த வகையில் முன்னேற்ற வேண்டும் நாகரிகம். அதனாலதான் சொல்ல வர்றாரு திருவள்ளுவர், எப்பொருள் யார் யாரை கேட்பனும், உலகத்தில் யாரு சொன்னா என்ன, அதில் இருக்கிற தத்துவத்தை புரிந்து கொண்டு அந்த தத்துவம் எந்த அளவுக்கு தீமை இருக்கிறது, அந்த தத்துவம் எந்த அளவுக்கு நன்மை இருக்கிறது பார்த்து அதிகப்படியாக நன்மை இருக்குமானால் அதன் பக்கம் நிற்க வேண்டும். தீமை இருக்குமானால் விட்டு விடலாம், அதுவும் தவறு கிடையாது. அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றாரு, யாரு சொன்னா என்ன, எப்பொருள் யார் யாரை கேட்பனும், அதான் விஷயமே. அப்ப அப்படி தீமை அதிகமாக இருக்குமானால் அதிலிருந்து விலகிவிட வேண்டும். நன்மை அதிகமாக இருக்குமானால் அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அதான் விஷயமே. அது வெள்ளைக்காரன் சொன்னா என்ன, கருப்பர்கள் சொன்னா என்ன, மஞ்சள்காரன் சொன்னா என்ன, வெள்ளைக்காரன் சொன்னா என்ன, மாநிலத்துக்காரன் சொன்னா என்ன, நமக்கு தேவை முன்னேற்றம் தான். மூன்று முன்னேற்றம் இருக்க வேண்டும். உடலளவில் முன்னேற்றம் இருக்க வேண்டும், மனதளவில் முன்னேற்றம் இருக்க வேண்டும், நீங்கள் விரும்புகின்ற ஆன்மான்னு சொல்லக்கூடிய அதில் முன்னேற்றம் இருக்க வேண்டும். இந்த மூன்றும் சேர்ந்த முன்னேற்றம் இருந்தால் மட்டும்தான் நாம் தப்பித்து போக முடியும். இல்லை என்று சொன்னால் நோய்வாய்ப்பட்டு சாக வேண்டும். அப்ப நோய்வாய்ப்பட்டு சாவது என்பது கர்மம் என்று சொன்னால், நோயே இல்லாமல் வாழ்வதற்கு மனதை நீ பயன்படுத்து, நோயே இல்லாமல் வாழ்வதற்கு இந்த அறிவை பயன்படுத்தி தேடு. இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து இருந்த இடத்துல கற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கெல்லாம் தகவல் தொடர்பு சாதனம் வந்து விட்டது. நீ என்ன தேடுகிறாயோ நீங்க இந்த அறிவியலை பயன்படுத்தி தேடிக்கொள்ளலாம்.
எல்லாம் பதிவில் தான் இருக்கிறது. எல்லாம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பதிவுகள் இருக்கின்றன. இன்னைக்கு எல்லாம் அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு மனிதன் தனக்குத்தானே மருத்துவராக மாறி விடுதலை பெற வேண்டுங்கிற தத்துவம் தமிழர் நாகரிகத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேறு எந்த நாகரிகத்திலும் இல்லை. தமிழர் நாகரிகம் அனைத்து பண்புகளையும் ஆராய்ச்சி செய்கிறது. தமிழர் நாகரிகம் பிற நாகரிகத்தில் இருக்கிற மக்களுடைய தத்துவத்தை ஆராய்ச்சி செய்து அதை மொழிபெயர்த்து மனிதனுக்கு அதை கொடுக்கிறது. அதுதான் தொகுத்தல், விரித்தல், தொகை விரித்தல், மொழிபெயர்த்தல்னு தமிழ் நாகரிகம் சொல்கிறது. தமிழ் இலக்கணம் அப்படிதான் சொல்கிறது. மொழிபெயர்த்து நீ சேர்த்து கொள்ளுங்குது, தொகுத்து கொடு, தொகுத்து விரித்து எக்ஸ்பிளனேஷன் சொல்லு, முதல்ல கலெக்ஷன் பண்ணு, எக்ஸ்பிளனேஷன் பண்ணு, அப்புறம் அதை வந்து என்ன பண்ண பப்ளிஷ் பண்ணு, அப்புறம் டிரான்ஸ்லேட் பண்ணு, டிரான்ஸ்லேட்டை நான் மொழிபெயர்த்தல் பண்ணு, மொழிபெயர்த்தல் பண்ணி சேர்த்து ஒரு இது மாதிரி கொடுக்குற ஒரு தத்துவம் மாதிரி மக்களுக்கு கொடுங்குது. இந்த நாலு வகை இருக்க வேண்டும். ஒரு கருத்தை சொல்வதற்கு முன்பாக உன்னுடைய கருத்து என்ன, பிறருடைய கருத்து என்ன, அதை வைத்துக்கொண்டு எப்படி நீ செய்ய போறேங்கிறது தொகுத்து கொடுக்கணும். இதைத்தான் தமிழ் செய்கிறது. இதைத்தான் இந்த நீர் மருத்துவம் செய்கிறது. சரிங்களா? மீண்டும் இதை பற்றி நம்ம 6 மணிக்கு பேசலாம். சரிங்களா? நன்றி.
நன்றிங்க.